மழைப்பொழிவை கொடுத்து விட்டது. அதன் பிறகு இந்த டிட்வா புயலானது நாகப்பட்டினத்தை நெருங்கும் பொழுது தமிழகத்தினுடைய வடக்கு கடற்கரைக்கு இணையாக வந்து விட்டது. இப்பொழுது சொல்லி இருக்கக்கூடிய வானிலை தகவல் படி ஏறக்குறைய ஒரு 80 கிலோமீட்டர் தூரத்திலே இந்த புயல் கரையிலிருந்து கடலுக்குள் இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் 30 கிலோமீட்டராக அதனுடைய அந்த தூரம் குறைந்து விடக்கூடும். கிட்டத்தட்ட சென்னைக்கெல்லாம் வரும்பொழுது சென்னையிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் கடலுக்குள் அந்த புயல் சின்னம் இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே புயலினுடைய அந்த தாக்கம் கணிசமாக பெரிய அளவில் இருக்காது என்று சொல்லப்பட்டிருந்தது. மழைப்பொழிவோ காற்றினுடைய வேகமோ எதிர்பார்த்த அளவிற்கு இந்த டிட்வா புயலால் தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வர முடியாது என்று சொல்லியிருந்தார்கள். ஆனாலும் மற்றொரு பக்கம் புயலினுடைய நகர்வு வேகம் குறைந்திருப்பதன் மூலமாக இது மேலும் வலுப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதையும் தனியார் வானிலை ஆர்வலர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த டிட்வா புயல் சென்னையை நெருங்கி அதன் பிறகு சென்னையை கடந்து வங்கக்கடலிலே மீண்டும் ஒரு யூடர்ன் எடுக்க வாய்ப்பு இருப்பதாக கூட தனியார் வானிலை ஆர்வலர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். வானிலை ஆய்வு மையத்தினுடைய தரவுகள் அடிப்படையிலே சென்னையை நெருங்கிய பிறகு அது வலுவிழந்துவிடும். சென்னையை நெருங்கும் பொழுதே அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற அடிப்படையில் தான் வரும் என்ற தகவலை சொல்லியிருக்கின்றார்கள். என்றாலும் தொடர்ந்து நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் சென்னையினுடைய பட்டினப்பாக்கம் மெரினா கடற்கரை எப்படி இருக்கின்றது என்பதை கழுகு பார்வை காட்சியின் மூலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 120 அடிக்கு மேலே உயரத்தில் இருந்து பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் இவை. அலைகள் கடும் கொந்தளிப்புடன் காணப்படுகின்றன. சென்னை தொடங்கி நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய அனைத்து கடற்கரை கிராமங்களிலும் இது போன்றுதான் தற்பொழுது கடலினுடைய கொந்தளிப்பு இருக்கின்றது. பட்டினப்பாக்கத்தை எல்லாம் பார்த்தோம் என்றால் மணல் சூறாவளி வீசுகின்றதோ என்று எண்ணக்கூடிய விதமாக காற்றின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க தரைக்காற்றினுடைய வேகம் மணிக்கு 80 கிலோமீட்டராக இருக்கக்கூட வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கின்றது.
கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், முழு விவரங்கள் என்ன?
இலங்கை நாட்டிலே இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு மிக பெரும் சேதத்தை கடந்த ஒரு வார காலமாக ஏற்படுத்தி முடித்து தற்பொழுது டிட்வா புயல் வங்கக்கடலின் வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து சென்னை உள்ளிட்ட தமிழகத்தினுடைய வட தமிழக கடலோர நகரங்களை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் தற்பொழுது அங்கே தொடர்ந்து வீசிக்கொண்டிருக்கக்கூடிய கடும் காற்றின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த மணல்கள் எல்லாம் காற்றில் பறந்து கொண்டிருக்கின்றன. ஒரு மணல் புயல் ஏற்பட்டதை போன்ற ஒரு சூழ்நிலை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் ஏற்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமாக இந்த புயலினுடைய நகர்வு வேகம் என்பது மணிக்கு 7 கிலோமீட்டராக குறைந்து விட்டது. இதற்கு முன்பாக 10 கிலோமீட்டருக்கு மேலே புயலினுடைய நகர்வு வேகம் இருந்தது. தற்போது அந்த டிட்வா புயலின் நகர்வு வேகம் மணிக்கு 7 கிலோமீட்டராக குறைந்திருப்பதன் மூலமாக இந்த புயலால் மேலும் அதிகமாக மேகக்கூட்டங்களை உருவாக்க முடியுமோ என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் இலங்கையில் ஏற்படுத்திய அளவிற்கு தமிழ்நாட்டிலும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இந்த டிட்வா புயல் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நாகப்பட்டினத்திற்கு மேலாக அது வங்கக்கடலில் வந்த பொழுது அதனுடைய நகர்வு, புயலினுடைய மைய பகுதி சுழற்சி என்பது தரைக்காற்றை நேரடியாக உள்வாங்கக்கூடிய விதமாக கடற்கரையை ஒட்டி வர தொடங்கியிருந்தது. எனவே ஒரு புயல் எப்பொழுதுமே கடலின் நடுப்பகுதியில் இருந்தால் அது வலிமை கொண்டதாக இருக்கும். கடற்கரையை ஒட்டி வரும் பொழுது நிலத்தில் இருக்கக்கூடிய உலர்காற்று புயலினுடைய மைய பகுதியை நேரடியாக சென்றடைவதால் அந்த புயலால் அதிகப்படியான ஈரப்பதத்தை உருவாக்க முடியாது. ஈரப்பதம் அதிகம் இருந்தால்தான் மேகக்கூட்டத்தை உருவாக்க முடியும். மேகக்கூட்டத்தின் மூலமாகத்தான் ஒரு புயல் தன்னுடைய மைய கண் பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு தன்னை சுற்றிலும் மேகக்கூட்டத்தை அனுப்பி மழையை பொழிய வைக்க முடியும். ஆனால் இந்த புயல் ஏற்கனவே இலங்கையில் பெரும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டது. அதன் பிறகு இந்த டிட்வா புயலானது நாகப்பட்டினத்தை நெருங்கும் பொழுது தமிழகத்தினுடைய வடக்கு கடற்கரைக்கு இணையாக வந்து விட்டது. இப்பொழுது சொல்லியிருக்கக்கூடிய வானிலை தகவல் படி ஏறக்குறைய ஒரு 80 கிலோமீட்டர் தூரத்திலே இந்த புயல் கரையிலிருந்து கடலுக்குள் இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் 30 கிலோமீட்டராக அதனுடைய அந்த தூரம் குறைந்து விடக்கூடும். கிட்டத்தட்ட சென்னைக்கெல்லாம் வரும்பொழுது சென்னையிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் கடலுக்குள் அந்த புயல் சின்னம் இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எனவே புயலினுடைய அந்த தாக்கம் கணிசமாக பெரிய அளவில் இருக்காது என்று சொல்லப்பட்டிருந்தது. மழை பொழிவோ காற்றினுடைய வேகமோ எதிர்பார்த்த அளவிற்கு இந்த டிட்வா புயலால் தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வர முடியாது என்று சொல்லியிருந்தார்கள். ஆனாலும் மற்றொரு பக்கம் புயலினுடைய நகர்வு வேகம் குறைந்திருப்பதன் மூலமாக இது மேலும் வலுப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதையும் தனியார் வானிலை ஆர்வலர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த டிட்வா புயல் சென்னையை நெருங்கி அதன் பிறகு சென்னையை கடந்து வங்கக்கடலிலே மீண்டும் ஒரு யூடர்ன் எடுக்க வாய்ப்பு இருப்பதாக கூட தனியார் வானிலை ஆர்வலர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். வானிலை ஆய்வு மையத்தினுடைய தரவுகள் அடிப்படையிலே சென்னையை நெருங்கிய பிறகு அது வலுவிழந்துவிடும். சென்னையை நெருங்கும் பொழுதே அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற அடிப்படையில் தான் வரும் என்ற தகவலை சொல்லியிருக்கின்றார்கள். என்றாலும் தொடர்ந்து நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் சென்னையினுடைய பட்டினப்பாக்கம் மெரினா கடற்கரை எப்படி இருக்கின்றது என்பதை கழுகு பார்வை காட்சியின் மூலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 120 அடிக்கு மேலே உயரத்தில் இருந்து பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் இவை. அலைகள் கடும் கொந்தளிப்புடன் காணப்படுகின்றன. சென்னை தொடங்கி நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய அனைத்து கடற்கரை கிராமங்களிலும் இதுபோன்றுதான் தற்பொழுது கடலினுடைய கொந்தளிப்பு இருக்கின்றது.
பட்டினப்பாக்கத்தை எல்லாம் பார்த்தோம் என்றால் மணல் சூறாவளி வீசுகின்றதோ என்று எண்ணக்கூடிய விதமாக காற்றின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க தரைக்காற்றினுடைய வேகம் மணிக்கு 80 கிலோமீட்டராக இருக்கக்கூட வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கின்றது.
கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், முழு விவரங்கள் என்ன?
இலங்கை நாட்டிலே இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு மிக பெரும் சேதத்தை கடந்த ஒரு வார காலமாக ஏற்படுத்தி முடித்து தற்பொழுது டிட்வா புயல் வங்கக்கடலின் வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து சென்னை உள்ளிட்ட தமிழகத்தினுடைய வட தமிழக கடலோர நகரங்களை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் தற்பொழுது அங்கே தொடர்ந்து வீசிக்கொண்டிருக்கக்கூடிய கடும் காற்றின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த மணல்கள் எல்லாம் காற்றில் பறந்து கொண்டிருக்கின்றன. ஒரு மணல் புயல் ஏற்பட்டதை போன்ற ஒரு சூழ்நிலை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் ஏற்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமாக இந்த புயலினுடைய நகர்வு வேகம் என்பது மணிக்கு 7 கிலோமீட்டராக குறைந்து விட்டது. இதற்கு முன்பாக
பட்டாசட்டா வேணுமா? 5 வினாடி.